நாளை விடிந்தால் அண்ணன் பிறந்த நாள் என்று தோழர் வன்னியரசு சொன்னார். நாளை விடிந்தால் அண்ணன் பிறந்த நாள் என்று அவருக்கு சொல்கிறேன். ஒரு 61 ஆண்டுக்கு முன் அவர் பிறந்தாரோ அன்றே அது விடியல் நாள். தமிழ் வணக்கம். தமிழ்தாயே நீயும் தலித்தானே, தமிழ்தாயே நீயும் தலித்தானே, 1000 ஆண்டாய் ஆலயத்திற்கு வெளியே நின்றாய். தமிழ்தாயே நீயும் தலித்தானே, ஆலயத்தால் நீ ஆலயத்திற்குள் சென்றாய்.
தம்பி, நீ சொல்லுகிறாய் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாய் நீ ஆலயத்திற்கு வெளியேதானே நின்றாய் என்று சொல்லுகிறாய்.
தமிழ்
உண்மைதான். குழந்தை பிறக்கிற பொழுது ஆ ஆ என்று அலறி அழுது கொண்டே பிறக்கிறது. குழந்தை பிறக்கிற பொழுது ஆ ஆ என்று அலறி அழுது கொண்டே பிறக்கிறது. இங்கும் கூட கர்ப்ப கிரகத்திற்கு வெளியில் தான் தமிழ் ஒலிக்கிறது. இங்கும் கூட கர்ப்ப கிரகத்திற்கு வெளியில் தான் தமிழ் ஒலிக்கிறது. அதனால் நீ சொல்லுகிறாய் என்று நான் கருதுகிறேன்.
ஆலயத்தால் தமிழே நீ ஆலயத்திற்குள் சென்றாய். ஆமாம், அறிவாலயத்தால் நீ ஆலயத்திற்குள் சென்றாய்.
அறிவாலயத்துக்கு இருக்கிற சிறப்பு உனக்கு தெரியுமா?
சொல்லுங்க.
அதற்கு கும்பாபிஷேகமே செய்ய முடியாது.
தமிழே, தாயிடம் இருப்பதுதான் கருவறை, தாயிடம் இருப்பதுதான் கருவறை. ஒரு தாயே கருவறை செல்வது இதுவே முதல் முறை. தமிழே, பாரதியிடம் நீ உணர்ச்சி தமிழ், பாவேந்தரிடம் நீ புரட்சி தமிழ், அண்ணாவிடம் நீ கிளர்ச்சி தமிழ், கலைஞரிடம் நீ நெகிழ்ச்சி தமிழ், அண்ணன் திருமாவிடம் நீ எழுச்சி தமிழ். ஆத்தா பாலூட்ட அமுதான தமிழே, ஆத்தா பாலூட்ட அமுதான தமிழே, அப்பத்தா தாலாட்ட அசையான தமிழே, நாட்டுப்புற குலவையிலே இசையான தமிழே, நாட்டுப்புற குலவையிலே இசையான தமிழே, எங்கள் மாட்டுக்கறி குழம்பாட்டம் ருசியான தமிழே.
எப்படி?
நாட்டுப்புற குலவையிலே இசையான தமிழே, எங்கள் மாட்டுக்கறி குழம்பாட்டம் ருசியான தமிழே, திங்களூர் வானில் ஒளி கயலான தமிழே, எங்கள் அங்கனூர் வார்த்தையில் புயலான தமிழே. திராவிட மொழிகளின் தோற்றமே வணங்குகிறேன், சிறுத்தை விழிகளின் சீற்றமே வணங்குகிறேன். கவியரங்க தலைவர் ஐயா அப்துல் காதருக்கு, அவையின் ஆளுநரே, சபையில் பாதியில் எழுந்து போக தெரியாத பண்பாளரே, அவையின் ஆளுநரே,
பொதுவாக அரங்க தலைவர்களை வாழ்த்துவார்கள் என்று நீ கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆளுநர் என்று என்னை ஏன் திட்டுகிறாய்?
எங்களை ஆளு
அது அது அவி, அது ரவி, இது கவி.
உங்கள் அருகே இருக்கிறது நாளைய புவி. நீங்கள் பேராசிரியராய் ஓய்வு பெற்று, கல்லூரி வாசலை மறந்தீர்கள். ஆனால் இன்னும் பள்ளிவாசலுக்கு மறக்காமல் செல்கிறீர்கள்.
பள்ளிவாசலை தாண்டாமல் யாரும் வர முடியாது. பள்ளிவாசலை தாண்டாமல் யாரும் வர முடியாது. அது நீயும் அடக்கம், நானும் அடக்கம், எல்லோரும் அடக்கம். கற்கிற இடமெல்லாம் பள்ளிவாசல் தானே. கற்கிற இடமெல்லாம் பள்ளிவாசல் தானே.
கவிதை பௌர்ணமியே, கவிதை பௌர்ணமியே, உங்கள் வணக்கம் பிறை வணக்கம், என் வணக்கம் பௌர்ணமி போல் இருக்கும் பறை வணக்கம்.
ஓஹோ.
என் வணக்கம் பௌர்ணமி போல் இருக்கும் பறை வணக்கம்.
பௌர்ணமியை பாராட்டுகிறாய், ஆனால் அமாவாசையாக இருக்கிறாய்.
ஒன்று பார்த்தீர்களா? பௌர்ணமியையும் அமாவாசையும் ஒரு மேடையில் நிறுத்த தெரிந்தது அண்ணன் திருமாவிற்கு.
அது அப்படி இல்லை, அது அப்படி இல்லை. வெள்ளை மெழுகுவர்த்திகளை ஊதி அணைத்து கொண்டாடப்பட்ட இந்திய தேசத்தின் முதல் பிறந்த நாளில், வெள்ளை மெழுகுவர்த்திகளை ஊதி அணைத்து கொண்டாடப்பட்ட இந்திய தேசத்தின் முதல் பிறந்த நாளில் இந்தியா கேக் இரண்டாக வெட்டப்பட்டது. இது வெட்டி துண்டாடும் பிறந்த நாள் இல்லை. இதோ தம்பி திருமாவளவனும் அப்துல் காதரும் ஒன்றாகும் நிகழ்வு. இது துண்டாடும் நிகழ்வில்லை, ஒன்றுபடுத்தும் நிகழ்வு. கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்.
கவிதை பெரியோனே, அவா கூட அவா கூட அவா கூட உன் தமிழ் மேல் கொள்வாள் அவா.
எவா ஆபத்து தான்.
என் மனைவி உங்களை பற்றி கேட்பா, நான் சொல்வேன் இவர் எனக்கு இன்னொரு வாப்பா, இவர் எனக்கு இன்னொரு வாப்பா. உண்மையை நீங்கள் ஏற்கலாம், உங்களுக்கு என் அலைக்கும் சலாம். சட்டமன்ற உறுப்பினர் ஆளூர் ஷானவாஸ், அண்ணன் காசிமுத்து மாணிக்கம், தோழர் நந்தலாலா உள்ளிட்ட அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன்.
முதலில் என்னை பற்றி சொல்லிவிடுகிறேன். நான் புதுக்கோட்டையில் டீக்கடை வைத்திருந்தேன்.
டீ கடை, டீ கடை.
டீக்கடை, தேநீர் கடை வைத்திருந்தேன். பிரதமராகும் வாய்ப்பு அமையவில்லை.
எது?
நான் புதுக்கோட்டையில் தேநீர் கடை வைத்திருந்தேன்.
ஒருவேளை தேவ உலகத்தில் டீ கடை வைத்திருந்தால் அந்த வாய்ப்பு இருக்குமே தவிர பூ உலகத்தில் அதற்கு வாய்ப்பே இல்லை.
அது இல்லைங்க ஐயா, நான் பிரதமராகும் வாய்ப்பு அமையவில்லை. காரணம் என்ன தெரியுமா? எனக்கு வடை சுட தெரியவில்லை.
ஓஹோ, அப்படி
எனக்கு வடை சுட தெரியவில்லை.
வடை சுடுவதற்கென்று தனி இலாக்கா ஏதும் அங்கே இருக்கிறதா?
வாய் போதும்.
வாய்ப்பு வாய்ப்பு.
பெரிய குலத்துக்காரருக்கு முதல்வராகும் வாய்ப்பு கிடைத்தது, அதுவும் எனக்கு இல்லை. காரணம், நான் காவிகளுக்கு பன்னீர் காவடி எடுக்கவில்லை.
அது என்ன பழனிசாமியை விட்டு விட்டீர்களே.
வருகிறேன், விடவா போறேன். பெரிய குளத்துக்குள்ளே தான் தாமரை முளைக்க வேண்டும். பெரிய குளத்துக்குள்ளே தான் தாமரை முளைக்க வேண்டும். தாமரையை தேடி ஒரு பெரிய குளமேவா போக வேண்டும்?
ஆனால் என்ன ஆயிற்று தெரியுமா? தமிழ்நாட்டில் இந்த வேலை ஆகாது என்கிற காரணத்தால் தான் ராமர் பெயரை சொன்ன இடத்திலும் கூட தாமரை முளைக்கவில்லை, ராமநாதபுரத்திலும் தாமரை முளைக்கவில்லை.
ஒருவேளை தேனி என்பதால் தேனெடுக்க போயிருக்குமோ? தேனி என்பதால் தேனெடுக்க போயிருக்குமோ? தாமரை உறவை விடுவதென்றால் வறண்டு வற்றிவிட வேண்டும். மேலும் அது படர் தாமரை.
ஓ,
மேலும் அது படர் தாமரை, அரிக்கும் போதெல்லாம் சொரிந்து விட வேண்டும். ஒரு மாம்பழத்திற்காக அண்ணன் தம்பி அடித்துக் கொண்டால் அது திருவிளையாடல்.
எப்படி?
ஒரு மாம்பழத்திற்காக அண்ணன் தம்பி அடித்துக் கொண்டால் அது திருவிளையாடல். ஒரு மாம்பழத்திற்கு அப்பன் பிள்ளையை அடித்துக் கொண்டால் அது பெட்டிகளின் பணவிளையாடல். அடுத்து இருக்கு,
தம்பி, இல்ல இல்ல இல்ல, இது ஏபி நாகராஜனுடைய அந்த காப்பி திருவிளையாடலை விட இந்த திருவிளையாடல் பெருவிளையாடலாக இருக்கிறது.
அடுத்து இருக்கு. அவர் சொன்னார், ஐயா கவனிக்க விடுங்க, தேநீர்லாம் அப்புறம் கொடுக்கலாம்.
சரி சரி.
ஐயா தம்பி
பின்னாடி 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 பின்னாடி.
அப்பன் பிள்ளை அடித்துக் கொண்டால் அது பெட்டிகளின் பண விளையாடல்.
அப்பன் பிள்ளை அடித்துக் கொண்டால் அது பெட்டிகளின் பண விளையாடல்.
பானை உடைபடும் என்றார்.
சரி.
பாவம், அவர் கமலாலயத்தின் வாசலில் அக்னிய சட்டியோடு கையேந்துகிறார். பானை உடைபடும் என்றார். அவர் கமலாலயத்தின் வாசலில் அக்னி சட்டியோடு கையேந்தி நிற்கிறார். நண்பர்களே, எங்கள் பானை வண்டி சக்கரத்தில் செய்ததல்ல. எங்கள் பானை வண்டி சக்கரத்தில் செய்ததல்ல, அது அசோக சக்கரத்தில் வடிவானது. அது அசோக சக்கரத்தில் வடிவானது. இன்னொன்று, எங்கள் பானை காலடியில் மிதித்து செய்ததல்ல. எங்கள் பானை காலடியில் மிதித்து செய்ததல்ல, கீழடியில் குலைத்து செய்தது. தமிழ்நாட்டில் ஒரு நாட்டாமை, தமிழ்நாட்டில் ஒரு நாட்டாமை.
ஓ,
நாட்டாமைக்கு ஒரு ஆள் செம்பு தூக்குவதே மனித அநீதி. நாட்டாமைக்கு ஒரு மனிதன் செம்பு தூக்குவதே மனித அநீதி. சங்கிகளுக்கு நாட்டாமையே செம்பு தூக்கப் போவது என்ன சமத்துவ நீதி? சாதியற்று இணைவது சமூக நீதி. சாமத்தில் கலைத்துவிட்டு, நடு ஜாமத்தில் கலைத்துவிட்டு தாமரை மஞ்சத்தில் போய் இணைவதா சமத்துவ நீதி?
எப்படி
பாவம், அவருக்கு சரத்தே அவ்வளவுதான். பாவம், அவருக்கு சரத்தே அவ்வளவுதான். மன்னார்குடியின் மன்னாரன் கம்பெனி, மன்னார்குடியின் மன்னார் கம்பெனி.
அது
கேஸ் விலை ஏறும் இடத்தில் குக்கருக்கு என்ன கூட்டணி? கேஸ் விலை ஏறும் இடத்தில் குக்கருக்கு என்ன கூட்டணி? தமிழர்களிடம் அவர்கள் பருப்பும் வேகவில்லை, விசில் சத்தத்தையும் காணவில்லை. ஈரோட்டு இடைத்தேர்தலில் அடுத்த அடியில் கவுந்த பாடி, ஈரோட்டு இடைத்தேர்தலில் அடித்த அடியில் கவுந்த பாடி, விக்கிரவாண்டி வரை வீக்கம் அடியாத கண்ணம்பாடி. ஆட்கள் தொலைந்து மேலும் இழைத்தது அது அரைப்பாடி, அதுவும் குறைந்தது இப்போது காட்பாடி. அவர் சிங்கமாம். சிங்கத்தின் மீசை வீரத்தோடு சீறுவதற்கு, சிங்கத்தின் மீசை வீரத்தோடு சீறுவதற்கு, கரப்பான் பூச்சியின் மீசை மேசைக்கு கீழே ஊறுவதற்கு, கரப்பான் பூச்சியின் மீசை மேசைக்கு கீழே ஊறுவதற்கு. பட்டாம்பூச்சிகள் பறந்து பறந்து தேனை குடிக்கும், அட்டை பூச்சிகள் தான் ஊர்ந்து ஊர்ந்து காலை பிடிக்கும். இலையை மேய வந்த ஆட்டுக்குட்டி, இலையை மேய வந்த ஆட்டுக்குட்டியை மந்தையிலும் காணவில்லை, சந்தையிலும் காணவில்லை.
இதற்குத்தான் ஆடே மேய்ப்பரை போல் மலைப்பிரசங்கம் செய்யக்கூடாது. ஆடே மேய்ப்பரை போல் மலைப்பிரசங்கம் செய்யக்கூடாது. அது அதிக பிரசங்கம். அடித்தால் மறுகன்னத்தை காட்ட நாங்கள் தேவகுமாரன் கிடையாது. அடித்தால் மறுகன்னத்தை காட்ட நாங்கள் தேவகுமாரன் கிடையாது. சிறுத்தைகள் திருப்பி அடிக்காமல் விடாது. வாலாட்டத்தை வடக்கிலே வைத்துக் கொள்ளுங்கள். வாலாட்டத்தை வடக்கிலே வைத்துக் கொள்ளுங்கள். இது அயோத்திதாசன் பேரன் திருமாவின் தெற்கு, எச்சரிக்கையாயிருங்கள். வில்யுத்த ஏகலைவனின் விரலை வெட்டினீர்கள். வில்யுத்த ஏகலைவனின் விரலை வெட்டினீர்கள். சொல்யுத்த சம்புகனின் தலையை வெட்டினீர்கள். எங்கள் மல்யுத்த பெண்ணின் கனவையே வெட்டினீர்கள். இங்கே சொல்கிறேன், இது தில் யுத்தம் நடத்தும் திருமாவின் தெற்கு. இது தில் யுத்தம் நடத்தும் திருமாவின் தெற்கு. உங்கள் வாலாட்டத்தை வடக்கிலே வைத்துக் கொள்ளுங்கள். அண்ணன் திருமா அசகாய சூரர், முண்டாசு கட்டாத அயோத்திதாசர். அண்ணன் திருமா அசகாய சூரர், முண்டாசு கட்டாத அயோத்திதாசர். பொது அரசியல் ஞானத்தை அண்ணனிடம் கற்றுக்கொள்ளுங்கள். பொது அரசியல் ஞானத்தை அண்ணனிடம் கற்றுக்கொள்ளுங்கள். அதன் பயனை முதல்வரிடம் பெற்றுக்கொள்ளுங்கள். ஆகஸ்ட் 17 அண்ணன் திருமா பிறந்த நாள் அல்ல. ஆகஸ்ட் 17 அண்ணன் திருமா பிறந்த நாள் அல்ல. இனிமேல் அண்ணல் திருமா பிறந்த நாள். இனிமேல் அண்ணல் திருமா பிறந்த நாள். இது மெழுகுவர்த்தியை ஊதி அணைக்கும் நாள் அல்ல. எவராலும் அணைக்க முடியாத எரிமலை விளக்கு பிறந்த நாள். இன்னும் சொன்னால் கீழ தெருவுக்கே ஒரு கிழக்கு பிறந்த நாள். கீழ தெருவுக்கே ஒரு கிழக்கு பிறந்த நாள். அயோத்திதாசர் தமிழ் தந்த ஆசான் பேரை தனக்கே சூட்டிக் கொண்ட நேசர். அயோத்திதாசர் தமிழ் தந்த ஆசான் பெயரை தனக்கே சூட்டிக் கொண்ட நேசர். திருமாவோ தமிழுக்கே முகம் தந்த ஆசான் தொல்காப்பியன் பேரை தலைமுறைக்கு தந்தைக்கே சூட்டிய தலைவர். தந்தைக்கு நற்பெயர் எடுப்பது பிள்ளையின் கடமை. தந்தைக்கு நற்பெயர் எடுப்பது பிள்ளையின் கடமை. தந்தைக்கு நற்பெயர் பெயர் வைப்பது நம் தலைவரின் பெருமை. உயிர்காக்கும் பண்டிதர் ஐயா ஓர் மருத்துவர்.
உயிர்காக்கும் பண்டிதர் ஐயா ஒரு மருத்துவர்.
உயிர்காக்கும் பண்டிதர் ஐயா ஒரு மருத்துவர் அல்ல, உயிரெடுக்கும் மருத்துவர் ஐயா இல்லை. மருத்துவர் அயோத்திதாசர் இல்லை என்றால் திருவிக்கா என்னும் தமிழ் தென்றலின் மண்ணில் உலவி இருக்காது. அயோத்திதாசர் இல்லை என்றால் திருவிக்கா என்னும் தமிழ் தென்றல் இம்மண்ணில் உலவி இருக்காது. அவருக்கு நோயாளி எனும் கேசுகள் தான் தெரியும், சூட் கேசுகள் தெரியாது. அவர் பண்டிதர், ஒரு பைசா வாங்காத ஒரு பைசா தமிழன். இதுதான் வரலாறு. ஒரு பைசா கூட வாங்காத ஒரு பைசா தமிழன், இதுதான் வரலாறு. கதியின்றி நமக்கொரு விதியின்றி இருந்ததோர் காலத்தில் பிறந்தவர் திருமா. கதியின்றி நமக்கொரு விதியின்றி இருந்ததோர் காலத்தில் பிறந்தவர் திருமா. நம் கக்கத்து துண்டினை உதறியே தலையிலே கட்டினோம் கம்பீர உருமா. ஒதுக்கீடு இவன் இட ஒதுக்கீடு என நம்மை ஒதுக்கினார் பலர் ஈனத்தனமா. அட இட ஒதுக்கீடு உரிமைகளின் பங்கீடு என சொல்லி உலுக்கினார் நமது அண்ணன் திருமா. குதித்தார்கள் திமிரோடு மிதித்தார்கள், நாம் வாழ்ந்த குடிசையை கொளுத்தினார் ஒருமா. அவர் குதிகால் நரம்பினை குறுக்காலே அறுத்தவர் நம் திருமா. சதிவேலை சனாதான மனுநூலை கிழித்திடும் தைரியம் இவர் போல வருமா? இந்த சமத்துவ புத்தனின் மகத்துவம் இணைந்ததோர் தாய்மடிதான் நம் அண்ணன் திருமா. புத்தனின் சமத்துவம் இணைந்ததோர் தாய்மடி நான் அண்ணன் திருமா. திராவிடம் எனும் பேரில் பெரியாரே தமிழரை சிதைத்ததாய் சொல்லுகின்றார் ஈனர். திராவிடம் எனும் பேரில் பெரியாரே தமிழரை சிதைத்ததாக சொல்கின்றார் ஈனர். முதல் திராவிட மகாசபை பெரியார்க்கு முந்திய அமைத்தவர் அயோத்திதாசர். வரலாறு தெரியாமல் வழக்காரும் தெரியாமல் வாழ்கின்றார் பிணந்தின்னி கழுகர். அவர்கள் மனைவிகள் பிரச்சனை தீர்க்கவே திரள் நிதி வசூலிக்கும் ஆகாச புழுகர். மனைவிகள் பிரச்சனை தீர்க்கவே திரள் நிதி வசூலிக்கும் ஆகாச புழுகர். செறிவான பண்டிதர், அறிவான கல்வியில் செல்வந்தர், ஒரு பைசா தமிழர். அந்த திராவக மைகொண்டு எழுதுகோல் கைகொண்ட திருமாவே இனமான தலைவர். புலிக்கொடி பேரிலே பொய்க்கதை உருட்டியே புலிவாகிக்கு விடலாமா இளைஞர்? நீல புயற்கொடி வானிலே, நீல புயற்கொடி வானிலே நட்சத்திர அசைவிலே புலர்கின்ற விடியல் தான் நம் தலைவர். தலித் கொடி உயரவே தமிழ் கொடி பறக்கவே தாலிக்கொடி கட்ட மறுத்தார்.
Thanikodi உயரவே, தமிழ்கொடி பறக்கவே தாலிக்கொடி கட்ட மறுத்தார். இவர் தன் குடி வாரிசு எண்ணாமல், இவர் தன்குடி வாரிசை எண்ணாமல் தொண்டரை தன் உயிர் குடும்பமாய் அணைத்தார். தன் உயிர் குடும்பமாய் அணைத்தார். பதவியோர் பொருட்டல்ல, பவிசுகள் பெரிசல்ல, படைகொண்ட சிறுத்தைகள் வளர்த்தார். எதிர் பகைவரும் நம்மோடு கைகோர்க்கும் அரசியல் பாதையை இவர்தானே வகுத்தார். எதிர்வரும் பிறந்த நாள் சமத்துவ நாளாக எல்லாரும் கொண்டாட வருவோம். எதிர்வரும் பிறந்த நாள் சமத்துவ நாளாக எல்லோரும் கொண்டாட வருவோம். ஒரு இனத்திற்கு மட்டுமே இவர் தலைவர் அல்லவே என சொல்லி நல்வாழ்த்து தருவோம். நன்றி, வணக்கம்.
Thanikodi இதுவரைக்கும் பறந்தது, Thanikodi இதுவரைக்கும் பறந்தது, அது தமிழ் கொடி. அந்த கொடி பறக்க மூச்சையே நாம் முத்தமிழாய் மாற்றி தருவோம் என்பது நாம் தரும் உறுதி. வாழ்க உன் கவிதை. எதை மறந்தாலும் அப்பாவும் பிள்ளையும் அடித்து கொண்டதை எங்களால் மறக்கவே முடியாது. அது சுட்ட பழமா சுடாத பழமா, சுட்ட பழமா சுடாத பழமா, தமிழினத்திற்கு நட்ட பழம் என்பதை நன்றாய் சொன்னாய். நட்டபழம் என்பதை நன்றாய் சொன்னாய். இனி அவையின் நிறம் மாறுகிறது. சாதி இல்லை என்ற சான்றிதழ் பெற்ற காரிகை இதோ புறப்பட்டு வருகிறார். பெரியார்.